உணர்ந்தாங்க, மெஞ்ஞானிகளும் உணர்ந்தாங்க. ஆனால் இரண்டு பேருக்கும் தெரிந்த போதிலும் கூட அதை விளக்குவதற்கு வழி இல்லை. அதை வெவ்வேறு வார்த்தைகளால் விஞ்ஞானிகளெல்லாம் அதை ஈதீரியல் பார்ட்டிகள் என்று சொல்லிட்டாங்க. விஞ்ஞானிகள் பரமாணு என்று சொன்னார்கள். அணு என்று ஒன்று சொன்னாங்க. அணுவுக்கு மூலமாக அணுக்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தொகுப்பு, அதைத்தான் பரமாணு என்று சொன்னார்கள். அதை தான் நான் இப்பொழுது இறைத்துகள் என்று சொல்றேன். பரமாணு என்பதும் இறை நிலையிலிருந்து துண்டுபட்டது தானே. அதனால அதை சுற்றி இறை நிலை எப்பொழுதும் இயக்கிக் கொண்டே இருக்க அதற்கு சுழற்சி ஏற்படுகிறது. அங்கேயே எந்த பொருள் சுழன்றாலும் காந்தம் என்ற அலை வந்துவிடும். ஏன்னா இறைநிலையும் அந்த பொருள் சுழற்சியும் சேர்ந்து தான் அந்த சுழற்சி இருக்கும். அதனால எந்த இடத்துல சுழற்சி உண்டோ அந்த சுழற்சியினால உற்பத்தி ஆகக்கூடிய உரசல் காந்தம். அப்போ காந்தம் எங்க உற்பத்தி ஆச்சுன்னு சொன்னா இறைத்துகள்லேயே உற்பத்தி ஆயிடுது. ஆனா காந்தத்துக்கு தள்ளும் வேகம் ஒன்று உண்டு. இருக்கு ஆற்றல் வந்து இறைநிலை, அந்த சுழற்சியினால ஏற்படக்கூடிய அலைநிலை தள்ளும் வேகம். இந்த இரண்டும் கூடியதுதான் காந்தம். இப்பொழுது அந்த இறைத்துகள்கள், இறைநிலையாகவே இருக்கக்கூடிய இறைத்துகள்கள் மீண்டும் தன்னாற்றல், தன்னுடைய தன்னிருக்கு ஆற்றல், அதனால ஒன்று கூடும்போது அதை விண் என்று சொல்றோம். விண்ணாக ஆன பிறகு கூட அதற்குள்ளாக இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான விண் துகள்கள், இறை துகள்கள் விண் சுழலும் போது அவைகள் அதை விட வேகமாக உள்ள சுழன்றுட்டு தான் இருக்கு. ஆகவே முன்ன இருந்ததை விட இப்பொழுது காந்த ஆற்றல் அதற்கு அதிகமாகிடுது. அந்த ஆற்றல் அதிகம் ஆக ஆக சிறைப்பட்ட இத்துகள்கள் விண்ணிலிருந்து ஓடுவதே அனைத்தலைகள் காந்தமாம். அது சிறைப்பட்ட மாதிரி அதெல்லாம் அடங்கி இருந்தது. அப்போ எல்லாம் ஓட வேண்டியதுதான்.
அணு கரையுது. அந்த கரைசலெல்லாம் என்ன அலைகளாக வருது. அந்த அலைகள் என்றது நிற்க முடியாது. ஏனென்றால் விரைவாக சுழன்று கொண்டு இருக்கக்கூடிய இறைத்துகள் சேர்ந்தது அல்லவா. எந்தெந்த இடத்துல அது இயங்குதோ அதுக்கு தக்கவாறு, அங்கே உள்ள பஞ்சபூத தன்மைக்கு தக்கவாறு அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக, ஜீவன்களில் மனமாகவும் மாறி மாறும்போது இறைநிலையாக மாறிவிடுகிறது. அது வரையில மாற்றம். சத்தம் என்றது காந்தத்தினுடைய செயல்பாடு தான், டிரான்ஸ்ஃபார்மேஷன் தான். ஆனால் சத்தம் நிலைக்கிறதா என்று பார்த்தா நிலைக்காது. ஏன்னா சத்தமான உடனே இறைநிலையாகி மாறிவிடுகிறது. அம்மாதிரி இந்த பஞ்ச தன்மாத்திரைகளும் எந்த இடத்துல காந்த சக்தி தன்மாற்றம் அடைகிறதோ அந்த இடத்திலேயே இறைநிலையாக மாறிவிடும். ஆனால் தான் ஒளி, ஒலி, சுவை, மனம் இவைகளுக்கெல்லாம் நீடித்த இருப்பு கிடையாது. அதே போல் தான் மனமும். இப்போ ஒரு எண்ணம் எண்றீங்கன்னு சொன்னால் எண்ணிய உடனே அது மாறிடும். மீண்டும் கொஞ்ச நேரம் திருப்பி அது அதே எண்ணம் வருதுன்னா மறுபடியும் எண்ணுறோம். அதை அதான் தொடர்ந்து எண்ணுறோம். இந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஏமாற்று வித்தையே நடந்துக்கிட்டு வருது இயற்கையில். என்னன்னா, இந்த ஒளியும் ஒலியும் ஓடுகிறதே, அதுக்கு நேரம் இருக்கிறது என்று வச்சோங்க, அது அடியோட தப்பு. அது ஓடுறதே இல்லை. ஒவ்வொரு பரமாணுவும் ஒளியான உடனே இறைநிலையாகி விடுகிறது. இந்த கூற்றை சாதாரண அணுக்களுடைய இயக்கத்திலேயே கவனிக்கலாம். இன்னும் அந்த இடத்துக்கு விஞ்ஞானம் வந்து சேரலைன்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஆனால் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க, எலக்ட்ரான் அதாவது மின் ஆற்றல் சுழற்சி விரைவு அதிகமாக இருக்கிற போது, அணு ஆன பிறகு சுழற்சி விரைவு அதிகமாக இருக்கிறது, அது அங்கே மின் ஆற்றல் அதிகமான ஆற்றலை வெளியிடுது. அதற்கு மேலும் இன்னும் இயங்குகிறது என்று வச்சுக்க, குறையுது, சில அணுக்கள் வெளியேறி போகுது. அந்த குறைந்த அளவில் சுமார் 75% இருக்கிறதாக வச்சுக்கோங்க. இப்போ அதை புரோட்டான் என்ற வார்த்தையில சொல்கிறாங்க.
எலக்ட்ரான் என்ற போது தள்ளு சக்தி அதிகமாக இருக்கிறது, காந்த சக்தி அதிகமாக இருக்கிறது என்றதும் அதன் பிறகு அதுக்கு குறையுது புரோட்டான். அதன் பிறகு இன்னும் குறையுதுன்னு வச்சுக்கோ, 50% வந்துடுது. தன்னுடைய இயக்கத்துக்கே போதுமானது சரியா போகுது. இன்னொன்றை தள்ளி நிறுத்த முடியாத அந்த அணுக்கள்ல இருந்து வரக்கூடிய அலை தள்ளி நிறுத்த முடியாத வர்ற போது நியூட்ரான் சமம். இன்னும் அதுவும் அந்த வேகமும் குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோ, இறைவெளி. அப்போ ஒரே அணு என்றது 4 வயது அடையுது. எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இருள், அதாவது இறைநிலை. அதனால தான் அந்த இறைநிலைக்கு வர்ற போது அதனுடைய ஆற்றல் இன்னளவுன்னு சொல்ல முடியாத அளவு. அதான் இப்போ அதை அந்த மாதிரி வந்துட்டா அதுதான் இப்போ இன்னைக்கு அணுக்குண்டு தயார் பண்ணுறாங்களே, அந்த நிலைக்கு வந்தாதான் எல்லையற்ற ஆற்றல். அவ்வளவு ஆற்றல் அடங்கி இருக்கிறது அணுவில். இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இறைநிலையாகவே மாறிவிடுகிறது. இது நீங்கள் எல்லாருமே மனதில் வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஞ்ஞானம். எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், இருட்டு, அதாவது பிளாக் ஹோல். இப்பொழுது இந்த இறைத்துகளை பற்றிய விவரம் விஞ்ஞானத்திலேயோ அதிகமாக இல்லை, வேதாந்தத்திலேயோ அதிகமாக இல்லை. காரணம், புலன்களுக்கு எட்டாதது, அது யூகத்துக்கு மாத்திரம்தான் கொடுத்தாங்களே தவிர அதை எடுத்து காட்ட முடியுது. விஞ்ஞானமும் எம்பைரிக்கல் இது வேணும், விட்னஸ். புலன்களால் உணர முடியணும், அல்லது புலன்களை கொண்டு நுண்கருவியினாலேயாயிலும் உணர முடியணும். அதுதான் விஞ்ஞானத்துக்கு வரும். இறைத்துகளாகிய அந்த நுண்துகள் எந்த கருவிக்கும் எட்டாது. அதனால